ஏண்டா வேலை நேரத்துல டீ காபி பன்னு பிசுக்கட்டுன்னு வேலையை செஞ்சுட்டு நீ இதை கேட்டா பரவாயில்ல, வேலை செய்யறதுக்கே நோவுது, அப்புறமேட்டுக்கு அது வேணும் இது வேணும்னு. வேலை செய்யறவன் கூட அமைதியா இருக்கான்டா. இந்த வேலை செய்யாம மேல் பார்வை பாக்குற நீ தாண்டா நிமிஷத்துக்கு நிமிஷம் உள்ள இறக்கிக்கிட்டே இருக்க. அது வயிறா இல்ல வண்ணம் தாலியா? எவ்வளவுதான் இறக்குவ?
இந்த பக்கியெல்லாம் நம்மளை பார்த்து சிரிக்கிற அளவுக்கு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறது இந்த ஆளு. இங்க பாருங்கண்ணே, இதுக்கு மேல நான் வேலை செய்யணும்னா எனக்கு உள்ளுக்குள்ள ஏதாவது இறங்கினாத்தான் வேலையாகும். இல்லையா இங்க இருந்து ஒரு கல்லு ஒரு அடி நகராது பார்த்துக்கோங்க.
நகர்ந்து எதுக்குடா போகணும்? அதே என் காலு கெட்டாப்புல வையே, எட்டுக்கிட்டு ஒரு மிதி மிதிச்சேன்னு வையே, என்ன வேகத்துல மேல விழுகுதுன்னு பாக்குறியா? ஏண்டா யார் வீட்டு வேலையை பாத்துக்கிட்டு என்ன வேலைடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
இவன் யாருடா புது கோமாளி நம்ம ஊர்ல?
யார் அங்க மேஸ்திரி? யாருங்க மேஸ்திரி?
மேல ஒய்யாரமா நிக்கிறாருல அவருதான் மேஸ்திரி. நீ யாரு?
யாரா? யோ என்னையா நடக்குறீங்க? வீடு கட்டுறேன்னு சொல்லிவிட்டு வந்துட்டு உக்காந்துக்கிட்டு வெட்டி நாயை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எவன் வீட்டு காசு எடுத்துக்கிட்டு எவன் அழிச்சுக்கிட்டு திரிகிறது? யாரு நீங்க? எதுக்கு இங்க வந்து வாழ் வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க?
யாரு? யார் ஏரியால வந்து யாரு சீன போடுறது? செஞ்சிருவேன்.
நீ செய்வியா? என் மாப்பிள்ளைகிட்ட சொன்னேன்னு வைக்கி மொத்த கான்ட்ராக்டையும் க்ளோஸ் பண்ணிடுவேன்.
மாப்பிளையா? அது யாருடா மண்ணாங்கட்டி மாப்பிள?
ஏய் யாரு யாரு நீ? எதுக்கு இங்க வந்து கத்திக்கிட்டு கிடக்குற? சொல்லு முதல்ல, நீ யாரு? எங்க இருந்து வந்துட்டு யாருக்கிட்ட வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்க? ஏதோ போனா போகுது வெள்ளையும் சொல்லையுமா இருக்குன்னு பார்த்துட்டு அமைதியா விட்டுறேன், இல்லைன்னா அம்புட்டு தான். ஓடணுமா? ஏய் மொத்த பேத்து உண்டுல நாக்கி போடுவேன் பாத்துக்க. இது என் தங்கச்சி வீடு, என் மாப்பிள்ளை வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு, நான் பொண்ணை கொடுக்க போறேன், சம்மந்தி நானு. அப்படி இருக்கும்போது நான் வந்து கேட்காம வேற எவன்டா வந்து கேட்பான்?
அண்ணே, டிரான்ஸ்பார்மத்திலே கைய வச்சுட்டோனே, அவ்வளவுதான், சோழி முடிஞ்சது.
ஏய் வாய் முடுறா. இங்க பாருங்க, இப்ப யார் இங்க வேலை செய்யாம இருக்கா? இது எங்களுக்கு டீ டைம், டீ குடிச்சிட்டு தான் வேலையை பார்ப்போம். இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? வேலை ஆகாமையா இருக்கு, வேலை பார்த்துக்கிட்டு தானே இருக்கு. ஆமா ஆமா, நீங்க வேலை செஞ்ச அழகை தான் நாங்க தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு தானே இருந்தோம். அப்படி அப்படியே இருக்குது. சிமெண்ட் முட்டையெல்லாம் அங்கங்க அப்படி அப்படியே கிடக்குது. எவன் வீட்டு காசு சும்மாவா வருது? ஒவ்வொன்றும் எம்பிட்டு காசு போட்டு வாங்குறது. எனக்கு என்ன வந்துச்சுன்னு அங்கங்க போட்டிருக்கீங்க. கொஞ்சோண்டு தண்ணி பட்டாலும் அது கல்லா போயிடும். எல்லாம் வம்பா போறதுக்கா? அண்ணே கொஞ்சம் கோவப்படாம பேசுங்கண்ணே, ஏன் இப்படி கோவப்படுறீங்க? ஏய் நீ யார் முதல்ல? நீ யாரு? இங்க பாருங்க, அவங்க எல்லாம் இங்க வேலை செய்யறவங்க. சும்மா இங்க என்ன ஏதுன்னு தெரியாம வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்காதீங்க. சிமெண்ட் முட்டையெல்லாம் இன்னைக்கு தான் வந்திருக்குது, லோடு இறக்கி போட்டு போயிருக்காங்க. இப்பதான் ஒவ்வொன்றா கடத்திக்கிட்டு இருக்கோம். சும்மா அந்த இந்த வேலை பார்க்காதீங்க. அதான் நீங்க வேலை செய்யற அழகத்தை தூரத்துல இருந்து பாத்துட்டு தானே வந்திருக்கேன். கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே மிளகா அரைக்கிறது, காலையில வர்றது, டீயை குடிக்கிறது, ரெண்டு செங்கல் எடுத்து வைக்கிறது, அதுக்கப்புறம் வேலை முடிஞ்சதுன்னு மறுபடியும் கிளம்பி ஓடிட வேண்டியது. எவன் வீட்டு காசுல எவன் கொண்டாடிக்கிட்டு உட்காந்துருக்கிறது? என் மாப்பிள்ளை கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாரு, நீங்க வந்து ஒய்யாரமா சாமி கும்பிடுவீங்க.
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க. வந்து ரெண்டு ரெண்டு செங்கலா வச்சா இத்தனை நாளைக்கு என்ன ரெண்டு செங்கல் தானே நின்று இருக்கும்? இவ்வளவு பெரிய பில்டிங் ஆயிருக்கும். நாளைக்கு இது போடுற அளவுக்கு நாங்க ஏத்தி கொண்டு வந்திருக்கோம். இப்போ வந்து வாழ் வாழ் கத்துறீங்க. முதல்ல நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க? இங்க எதுக்குமே வரல. திருதுப்புன்னு வந்தீங்களா? சம்மந்தியா பொண்ணு கொடுக்குறோமா? நீங்க கொடுங்க, கொடுக்காம கூட போங்க. அது எங்களுக்கு என்ன வந்துச்சு? நாங்க இங்க வேலை செய்யறதுக்கு வந்திருக்கோம், அவ்வளவுதான். இந்த தேவையில்லாத பிரச்சனை எங்க கிட்ட பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
ஓஹோ.
அப்படியா? இருக்கட்டும் இருக்கட்டும். என் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் நான் வச்சுக்கிறேன். ஊர்ல எல்லாம் நான் ஆள் இல்லாம இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இப்ப நினைச்சா கூட ஊர்ல இருந்து 10 பேரா இருக்குவேன். 10 நாள்ல பில்டிங் வேலையை முடிப்பானுங்க. ஏங்க நீங்க 10 நாள்ல முடிங்க, எல்லாம் 5 நாள்ல கூட முடிங்க. அது எங்களுக்கு தேவையில்லை. எங்களோட தொழில் சுத்தமா இருக்கும். லேட்டா ஆனாலும் முன்ன பின்ன ஆனாலும் நீங்க யாரை வேணாலும் கூட்டிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஓஹோ, அவ்வளவு திமிரா? பாருங்க, நாங்க இப்படிதான் வேலை செய்வோம். அது உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்க மாப்பிள்ளை சொல்லி வேலையை விட்டு தூக்குங்க. எங்களுக்கு என்ன இது மட்டும் தான் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இப்ப நினைச்சா கூட 10 வேலை இருக்குது. நாங்க போய் செஞ்சு விட முடியாம தான் இங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சும்மா எங்ககிட்ட இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன். அப்படியா? என் மாப்பிள்ளை கிட்ட பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாம் வச்சுக்கிறேன்.
போயா போயா போயா, யாருங்க ஏரியால வந்து யாரு சீனை போடுறது? சும்மா செஞ்சிருவேன்.
எருமை வாய் மூடு.
என்ன எருமன்ற?
என்ன யாரா இவன்? அங்க இருந்து வந்தான், குறுகுறுன்னு பார்த்தான், திடீர்னு வாழ் வாழ்னு கத்துனா வேலையை விட்டு தூக்குறேன்ட்டு போறான்.
அண்ணே விடுண்ணே, இது இல்லைன்னா இன்னொரு வேலை. வேலை குடுக்கறவனுக்கு தான் ஒரு வேலை, வேலை இல்லாத நம்ம மாதிரி ஆளுங்களுக்கு பல வேலை.
ஏய், இன்னும் சம்பளம் வாங்கலடா, வாயை முடிக்கிட்டு இரு. மேல காங்கிரீட் ஏற்றும் போது தான் நம்ம கொடுப்பாங்கன்னு இருக்காங்க.
அத்தாடி, மண்டமலக கொண்டே மறந்துட்டேனே.
தனலட்சுமி நில்லு.
நிக்கிறதுக்கு எதுவும் இல்லை, என்னை ஆளை விடு சாமி.
என்ன ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க?
முதல்ல கையை விடு.
பாரு, சின்ன வயசுல உன் கையை பிடிச்சேன், இப்ப வரைக்கும் இந்த கையை பிடிக்கிறதுக்கு மட்டும்தான் துடிச்சிட்டு இருக்கேன். சும்மா பைத்தியக்காரி மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அரைஞ்சிருவேன் சொல்லிட்டேன்.
ஆமா, நீ அரையிற வரைக்கும் என் கை பூ பறிச்சுட்டு இருக்கோம். முதல்ல கையை விடு, கையை விடுன்னு.
லூசு, நேற்று கோயிலுக்கு போகும்போது ஜாலியா போனோம், சந்தோஷமா போனோம். ஏதோ எங்க அம்மா ஏதோ சொன்னுச்சு, அதை ஒசர நீ பிடிச்சிக்கிட்டு இவ்வளவும் பண்ணிட்டு இருக்க தெரியுமா? நேத்துல இருந்து நீ என் ஃபோன் எடுக்கல, மெசேஜ் பண்ணல. இன்னைக்கு ஆஃபீஸ்ல அவ்வளோ வேலை இருக்கும்போது கூட உன்னையே நான் பார்த்துட்டு இருந்தேன். என்னை திரும்பி கூட பார்க்கல. நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டு இருந்த. மேனேஜர் வேலை கூட உருப்படியா செய்ய மாட்டேன்னு என்னை அந்த கத்து கத்துறாரு. அப்ப கூட நீ திரும்பி பார்க்கல. நீ எதை பத்தி கவலை இல்லாம இருக்கிற.
என்ன என்னை என்ன பண்ண சொல்ற? உங்க அம்மா தான் முடிவு பண்ணி வச்சிருக்காங்களாம்ல. உனக்குன்னு ஆள் இருக்கும்போது அப்புறம் எதுக்கு நான் சும்மா என் மனசுல ஆசையை வளர்த்திட்டு இருக்க வேணாம். தயவு செஞ்சு போயிரு, விடு சொல்லிட்டேன். அதுவும் இல்லாமல் உங்கள் அம்மா சொல்லும் போதே சொன்னாங்க, அவங்களாம் வசதியானவங்கன்னு. அவங்க வசதியானவங்க, நீயும் வீடு கட்டுற, வசதிக்கு வசதி தானே சேரும், பணம் பணத்தோட தானே சேரும். அப்புறம் எப்படி நான் உனக்கு சேருவேன்? அதுவும் இல்லாமல் எங்களுக்கு என்ன இருக்கிறதுக்கு சொந்த வீடு இருக்கா? இல்லை காணி நிலந்தா இருக்கா? ஒன்றுமே இல்லை. அங்கெல்லாம் ஒரு அண்ணனுங்காச்சுங்க. எங்களுக்கெல்லாம் இருந்தால் தான் சாப்பாடு. உங்கள் வீட்டில் அப்படி இல்லைல்ல. உங்கள் அப்பா வேலைக்கே போகலினாலும் சம்பாரிச்சு போட நீ இருக்க. உங்கள் அம்மா வீட்டில் இங்கிருந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்தும் இருக்குது. அப்புறம் என்ன? விடு முதல்ல கையை.
ஏ லூசு, ஏன்டி இப்படி என்னை பாடா படுத்தி எடுக்கிற? சத்தியமா சொல்லு. உன்னை தவிர வேற யாராவது என்னால நினைச்சு பார்க்க முடியுமா? இப்ப வரைக்கும் சொல்லு பார்ப்போம்.
ஐயோ அரவிந்த், புரிஞ்சுக்கோ. கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் இருக்குன்னா உங்கள் அம்மாவை மீறி கல்யாணம் பண்ணிட்டு வந்து அந்த வீட்டிலலாம் வாழ முடியாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. நீ உன் வாழ்க்கையை பாரு, நான் என் வாழ்க்கையை பார்க்குறேன்.
இங்க இரு, உனக்குன்னு என்ன வாழ்க்கை? தனியா வாழ்க்கை தனியா வாழ்க்கைன்னு இருக்க. உன் வாழ்க்கையில நானும் தான், என் வாழ்க்கைனா நீ தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. இது நம்ம வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில யார் வேணும் யார் வேணாம்னு நம்ம தான் முடிவு பண்றோம். இப்போ கூட நான் வீடு கட்டுறது எதுக்காக? நீ அந்த வீட்டுல வாழணுன்ற ஒரே காரணத்துக்காக தான். யாரோ ஒருத்தவங்க வாழ்றதுக்கு தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வீடு கட்டிட்டு இருக்கேன் பாரு. எனக்கு என்ன தலையெழுத்தா? என் பொண்டாட்டி எவனும் ஒரு வார்த்தை பேசிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ வரைக்கும் சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். எனக்கு என்ன, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பசங்களா இருக்காங்களே, அவங்க மாதிரி குடிக்க தெரியாதா? இல்ல நம்ம இந்த மாதிரி ஊதாரித்தனமா செலவு பண்ண தெரியாதா? சிக்கனமா இருக்கிறேன் எதுக்கு? நாளை பின்ன உன்னை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, என் பொண்டாட்டிக்கு எதுவும் இல்லைன்னு இப்ப இருந்து சேர்த்து உன்கிட்ட சொல்லிட்டேன்.
அன்னைக்கு இருக்கேன்.
6 மாசம் எனக்கு டைம், அதுக்குள்ள நான் வீட்டை கட்டிட்டு உன் வீட்டுல வந்து பொண்ணு கேட்கறேன்னு. அதுக்குள்ள நீ பைத்தியக்காரி மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருந்தேன்னு வையேன், டென்ஷன் ஆனேன்னா அடிச்சு போடுவேன் சொல்லிட்டேன். வேணும்னே என்னை கட்டுப்பேத்திட்டு இருக்க தனலட்சுமி.
இதெல்லாம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும், நடைமுறையில் செட் ஆகாது. அதுவும் இல்லாமல் அவங்க நிறைய செய்வாங்க வைப்பாங்க. எங்கள் வீட்டில் பிள்ளை எதுவும் செய்யறதுக்கும் இல்லை. தயவு செஞ்சு என்னை விட்டுரு.
இங்க பாரு, நான் உங்ககிட்ட என்னன்னு ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட உன்னை நான் விரும்பினேன் சொல்லு பாப்போம். இல்ல உங்ககிட்ட இல்ல இருக்குன்னு நினைச்சிட்டு வந்தேனா? உங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சப்பையும் நீ தான் வேணும்னு உனக்காக ஸ்டாண்ட்ல இருக்கேன். சும்மா இந்த தேவையில்லாத பேச்சு பேசாத, சரியா? கம்முனு வா, வண்டியில ஏறு.
வேண்டாம், ஊருக்குள்ளே வந்தாச்சு. வண்டியில் ஏறி வந்தால் யாராவது எதுவும் சொல்லுவாங்க, அப்புறம் வீட்டுக்கு தெரிஞ்ச திட்டுவாங்க.
அப்படியாவது தெரியட்டும், அப்பயாவது தெரியட்டுமே.
லூசு மாதிரி பேசாத அரவிந்த், யாருக்கா தெரிஞ்சால் என்ன ஆகுறது? ஐயோ, என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல.
கலகம் இருந்தாதான் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. நீயே எதையும் பண்ண விட மாட்ட, நீயும் எதுவும் பண்ண மாட்ட. கடைசியில வெள்ளம் தலைக்கு மேல போனதுக்கு அப்புறம் நீ பண்ணிருக்கலாம்லன்னு என்கிட்டயே திருப்பிட்டு கேட்ப. சும்மா எங்க அம்மா சொல்லுது ஆட்டுக்குட்டி சொல்லுதுன்னா நீ பெருசா எடுத்துட்டு இருக்காத. என் வாழ்க்கைனா அது நீ மட்டும்தான், என் பொண்டாட்டினா நீ மட்டும்தான், நீ மட்டும்தான், புரிஞ்சுக்க.
உன்னை விட்டா யாரும் எனக்கு இல்லை, பாரு பாரு.
பையனை பெற்ற ஒன்றை மாதிரி பெக்கணும், இல்லைன்னா புள்ளையே பெற்றக்கூடாது. உன் பையன்லாம் பரவாயில்ல, இந்த அம்மாவுக்கு நகையாக வந்து கழுத்தில் காதில்னு மூட்டி விட்ருக்கேன். என் பையனும் இருக்கானே, ஒன்றுத்துக்கும் துப்பு இல்லை. கழுத்தில் காதில் ஏதாவது கடந்தா அதை தூக்கிட்டு போய் விற்று குடிச்சே அழைச்சி போடுவான். அந்த காலத்தில் என் பையன் வெளிநாடு போகிறேன்னு சொல்லும்போது என்கிட்ட மட்டும் எங்கே காசு இருந்துச்சு? கையில் 10 காசு இல்லை. கடன் பட்டு அங்கே இங்கேன்னு கையில் காதில் உளுந்து எல்லாத்தையும் விற்று அடை வச்சு எல்லாம் பண்ணி இன்னைக்கு நல்லா இருக்கேன். அந்த மாதிரி நீ ஏதாவது பண்ணால் உனக்கும் நல்லா நடக்கும்ல. ஆமாம் போ. ம் ம் என் புள்ள நல்லா இருக்கணும்னா எல்லாம் செய்யலாம். என் பையன் என்ன செஞ்சேன்னா நமக்கா கொடுக்குறேன்? அவன் பொண்டாட்டி கிழிச்ச கோட்டை தாண்டதில்ல. உனக்கெல்லாம் நான் செய்கிறேன் போ. நம்ம இருக்கிறதே இருக்கா, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தான். நீ என்ன போ வரடி, உன் மருமக 3000 காசு வாங்கிட்டு வருவா போல இருக்கு. இந்நேரம் அந்த 3000 காசும் பொங்கு ஜாமானும் நான் வாங்கிட்டு வர வேண்டியது. இவ எடுத்துக்கிட்டு வாரா. என்னடி பொங்க ஜாமான் வாங்கிட்டு வரியா?
ஆ ஆமாங்க்கா, நீங்களா பொங்கச்சம்மா வாங்கியாச்சா?
ஆ, நாங்களும் டோக்கன் கொடுக்கும்போதே வாங்கிட்டோம்.
சரிக்கா சரிக்கா. 2 நாள் சரியான கூட்டம் வந்துருக்கு போல. இன்னைக்கு நான் வாங்குற நேரம் கொஞ்சம் கூட்டம் கம்மி தான்.
நீ வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு அங்கேயும் போய்கிட்டு வந்துக்கிட்டு பெசாட்டுக்கு யார்ட்டையாவது கொடுத்து விட வேண்டியதானே, வாங்கிட்டு வந்து கொடுக்க போகிறாங்க.
அட எங்கக்கா நீங்கள் வேற, நம்ம வீட்டில் என்ன வேலை செய்யறதுக்கு ஆளாக இருக்குது? நம்மளே செத்தா கூட போய் சுடுகாட்டில் படுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு போய் படுக்கணும். நீங்கள் வேற, கொஞ்சம் அசந்திருந்தா இன்னைக்கு இந்த 3000மும் போயிருக்கும்.
ஏன்?
அது எங்க கேட்குறீங்க?
என்ன இந்த பொங்க சாமானெல்லாம் கையில் தூக்கி வச்சுக்கிட்டே தான் இருக்க போறியா, இல்லை வீட்டில் போய் எடுத்து வைக்க போறியா? போ, எடுத்துட்டு போய் உள்ள வையே.
அதானே, கொஞ்சம் பேசிடக்கூடாதே, உடனே உங்களுக்கு மூக்கு வேர்த்துரும்.
போய் வேலையை பாருடி, வேலையை பாரு போ. நமக்குன்னு இங்கிட்டு காடு கம்மாயெல்லாம் இருக்கு. நான் மருமகளை வாமா போய் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வருவோன்னா எங்கே மருமக வருது? மருமக தான் வருவானான் இருக்கா.
உங்களுக்கு இதெல்லாம் புதுசு இல்லைங்க சம்மந்தி, போக போக அதெல்லாம் சரியாயிருங்க.
அத்தை.
இவன் யாருடா இவன்? மங்கிக்கு குல்லா போட்ட மாதிரி வந்து நிற்கிறான். யார் இவன்? இவன் சட்டையும் பேண்டும் முகரக்கட்டைக்கு கண்ணாடியும் கேப்பும், ஏய்ய பார்க்கவே சகிக்கலையே.
அத்தை அடையாளம் தெரியலையா?
தெரியலீங்களேப்பா, யாரு நீங்கன்னு?
என்னங்க?
யாருடி யாருடி இது?
வேற யாரு, எல்லாம் உன் மாப்பிள்ளை தாம்மா.
ஆத்தாடி, அன்னைக்கு எப்படியோ இருந்த மனுஷன் இன்னைக்கு என்ன இப்படி இருக்காரு?
இனிமே எல்லாம் இப்படிதான் அத்தை. அதுவும் இல்லாம என் அமுதாவுக்கு நான் அந்த மாதிரி ட்ரெஸ் பண்றது பிடிக்கலையா, இப்படி இருக்கதான் பிடிச்சிருக்கான். அதான் அமுதாவுக்காக.
கொஞ்சம் விட்டா நம்மளே கிறுக்கனாக்கிடுவாங்க போல இருக்கே. இதை பார்த்தா அழுவுறதா இல்லை சிரிக்கிறதானே தெரியலப்போ. ஒருத்தன் இவளுக்காக வந்தான், இவன் தன்னையே மாற்றிக்கிட்டு இவளுக்காக வந்து நிற்கிறான். இவளுக்குனே வந்து சிக்கிறாங்க வாரு. எங்கேருந்து தான் வராங்களோ இவளுக்குனே அளவெடுத்து செஞ்ச மாதிரி. சரிம்மா, நான் போயிட்டு வரேன், வெளியே போகிறோம். அம்மா பாத்தியா கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி ஊர் சுற்றுறாங்கன்னு? இதெல்லாம் பார்த்தாதாம்மா எனக்கு டென்ஷன் ஆகுது.
அதான் அந்த பொண்ணோட வாழ்க்கை, அது போகுது வருது. நீ எதுக்கு அதுக்கு அடிச்சிட்டு கிடக்குற? விடுமா.
இல்லைம்மா, ஓவர் அளப்பறையாக இருக்குது, கடுப்பாகுது.
இங்கே பாரு, எண்ணம் போலதான் வாழ்க்கை அமையும், சரியா? அடுத்தவங்க நல்லா இருக்காங்க, அப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்கன்னு வயித்தெரிச்சல் படக்கூடாது, சரியா? கடவுள் நமக்கும் எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு, அதை வச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமா இருப்போம்.
சரிம்மா, நான் நைட்டு தான் வருவேன், போயிட்டு வரேன்.
ம் சரிம்மா, போயிட்டு வா.
போயிட்டு வரேன், பாய்.
சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க. எங்களுக்கு இவ வாழ்க்கையை நினச்சிதான் சம்மந்தி அம்பிட்டு கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மாப்பிள்ளையை முதல்லயே கட்டியிருந்தா இவ்வளோ சந்தோஷத்தையே அனுபவிச்சிருந்துருக்கலாம். அதை விட்டுட்டு அப்படி போய் இப்படி வந்து.
ஏங்க சமந்தி, பழசெல்லாம் எதையும் பேசாதீங்க, நினைக்காதீங்க. அதெல்லாம் நினச்சாலே கஷ்டம்தான். இப்போ இந்த நிமிஷம் மட்டும்தான் நமக்கு நிலையானது. அடுத்த நிமிஷம் என்ன ஆகும்னு நிலையில்லாத வாழ்க்கை இது. எதை பற்றி யோசிக்காதீங்க, சந்தோஷமாக இருங்க. அவங்க வாழ்க்கையை அவங்க நல்லபடியாக வாழ்வாங்க.